பணம் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கலாம். ஆனால் வறுமை நம்மிடம் இருந்து பறித்த சிலவற்றை பணத்தால் திருப்பி தர முடியாது.
சிரித்துப் பேசி மயக்க தெரியவில்லை, அழுது பேசி சாதிக்க முடியவில்லை. பொய்களைச் சொல்லி நான் ஏமாற்றியதும் இல்லை, உண்மையை சொல்ல நான் தயங்கியதும் இல்லை. கோபத்தால் மட்டுமே என் உணர்வை காண்பிக்க, அதை புரிந்து கொள்ள தவறியவர்களுக்கு என்றும் நான் ஒரு பிழை.
உலகில் தாமாக முன்னேறியவர் யாரும் இல்லை. நீ உழைக்க தயாராக இருந்தால் சிலர் உனக்கு உதவ தயாராக இருப்பார்கள். வியர்வை சிந்தாத மனிதனாலும் மை சிந்தாத பேனாவாலும் எதையும் சாதித்திட முடியாது. முடிந்துவிட்டான் என்று நினைக்கும் போது எழுந்து நில்லுங்கள். எதிரியும் சிலிர்த்து போவான். ஒரு ஆண் தன் குடும்பத்துடன் செலவிடும் நேரம் குறைந்துவிட்டால் பாசம் குறைந்து விட்டது என்று அர்த்தமில்லை. அவனுக்கான பொறுப்பு அதிகமாகிவிட்டது என்று அர்த்தம்.